வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் காவல்துறையினர் பள்ளி மாணவ மாணவியருக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பள்ளியில் பயிலும் மாணவர்களிடம் விபத்துகளை தடுப்பது எப்படி என்ற கருத்தினை கட்டுரை வடிவில் எழுத போட்டிகள் நடத்தப்பட்டது. அதில் மாணவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பான முறையில் நல்ல கருத்துக்களை எழுதிய மாணவ செல்வங்களுக்கு ஆனைமலை காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு மைக்கேல் சகாயராஜ் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி பாராட்டினார். உடன் அரசு மேல்கள் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் திரு கண்ணன், திருமதி கீதாபாய், கூடுதல் தலைமை ஆசிரியர் திருமதி எலிசபெத், உடற்கல்வி இயக்குநர் திருமதி உமாதேவி, இடைநிலை ஆசிரியர் மற்றும் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த கட்டுரையிலுள்ள கருத்துக்களை சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு கருத்துரு பெற்று சட்ட வடிவாக்கப்படும் என்ற கருத்தினையும் மாணவ செல்வங்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. ஆனைமலையில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் பொது இடங்களில் ஆனைமலை காவல் ஆனைமலை காவல்துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவின் பேரில் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீநிதி அவர்களின் மேற்பார்வையில் காவல் வட்ட ஆய்வாளர் தாமோதரன் அறிவுரைப்படி விழிப்புணர்வு கூட்டங்கள் தொடர்ந்து நடத்தப்படுகின்றன. பொதுமக்களிடம் வரவேற்பும் பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் உள்ளன. Satta Kavasam பத்திரிகையின் சார்பாகவும் தொடரட்டும் காவல் பணி என நெஞ்சார வாழ்த்துகிறோம். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.